இப்போ நான் எங்கே நிற்கிறேன், வெல்வெட்டு துறைக்கு போக போகிறார்.
உங்களை பார்க்கணும்னு பரநாடியில்.
ஆ பயணத்தை முடிச்சுட்டு வாங்க.
தமிழ் மொழியை நிலைநாட்டுங்க, எங்க போனாலும் எங்களை தமிழ் வீரத்தை காட்டுங்க.
கையில் நடுக்கிற சொல்ல எனக்கு கூட ஒரு மாதிரி போயிடுடா.
உங்களோட பயணம் நல்லபடியா பார்க்குறே சந்தோஷமா இருக்கு.
நான் கோழித்தோட மாதிரி வேற உடனே சரியா எப்படி இருக்கு?
நாங்களும் யாழ்ப்பாணம் தான். உங்களோட வீடியோஸ் பார்க்குறேன்.
நன்றி உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இங்கே பிறந்த நிலை குமரபுரத்தில் ஒரு நண்பன் ஒரு ஆளுன்ற வீட்டில் நாங்கள் தங்கியிருந்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே குமரபுரத்திலிருந்து மாங்குளம் போக போகிறோம். சரியாக இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். ஏழு மணிக்கு பயணம் ஆரம்பிக்கிறேன்னு இருக்கிறோம். ஆரம்பிக்கல அந்த ஸ்ட்ராவான்னு சொல்லி ஆப்பை ஒன் மணி போட்டு தான் ஆரம்பிப்போம். சொன்னால் இப்போ நண்பன் டீ தந்திருக்கா, நிறைய கொஞ்சம் கழிச்சு குடிப்போம், அதாவது கழிச்சு முடிச்ச அப்புறம் குடிப்போம். என்றாலும் தாங்கோ. ஓகே, இன்றைக்கு என்ன மாதிரி இந்த பயணம் இருக்க போகணும்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். அதான் முக்கியமாக என்ன ஒரு காரணம் சொல்லி ஆகணும். அதாவது நான் இந்த பயணம், அதாவது இலங்கையில் இருக்க இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் என்னத்துக்காண்டி நான் சோலோவாக நடந்து போகணும்னு சொன்னால், சோலோ இல்லை, இடைக்கிடைக்கு நண்பர்கள் ஜாயின் பண்ணி கொள்ளினோம். என்னத்துக்காண்டி நான் நடந்து போகணும்னு சொல்ல போனால், இன மத நல்லிணக்கம் அதை ஊக்குவிக்கிற விதமாக ஒரு சமாதான நடைப்பயணம் நான் போய் கொண்டிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு சைக்கிள் பயணம் இலங்கை சுற்றி போயிருந்தேன் நான். அப்போ எனக்கு இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கும் போக கொடுத்து வைக்கல. அதில் ஒரு பதினாலு மாவட்டத்தில் மரம் மச்ச நான், மிச்ச பதினோரு மாவட்டத்தில் மரம் வைக்கல. அந்த மிச்ச பதினோரு மாவட்டத்திலே மரத்தை அதாவது விட்ட குறைய நிறைவேற்றவனும் அதுக்காண்டியும் போய் கொண்டிருக்கோம். சரி, நாங்கள் டீயை குடிச்சிட்டு சந்திப்போம். யாரா அந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் உறவுகள் எல்லாமே ஷேர் பண்ணி விடக்கல எனக்கு என்ன முற்சாமல் இருக்குன்னு நானும் அப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பேன். என்னடா தம்பி, என்ன இன்றைக்கு இடையில ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த நண்பன் ஜாயின் ஆகி இருக்கிறார். ஆறு கிலோமீட்டர் நடந்தார் நேற்று தெரியுமா? ஒன் முப்பத்தி ரெண்டு பேர் இந்த இடையில அங்கால் தெரியும் தானே, நேற்று நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நண்பன் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு ட்ராவல்ஸ் ஒன்று வச்சுருக்கீங்க தானே?
ஆமாம் ஆமாம், நான் எம்எஸ் ட்ராவல்ஸ்.
என்ன ட்ராவல்ஸ்? எம்எஸ் ட்ராவல்ஸ்னு சொல்லி இங்கே குமரபுரத்தில் இருக்குன்னு.
ஆ, குமாரபுரத்தில் வரந்தனில் இருக்குது.
ம் வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பயணத்தை ஆரம்பித்தாச்சு. அதாவது வீட்டில் இருந்து சரியாக இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணி. நல்ல ஒரு கிராமப்புறமான இடத்தால தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ஏழு ஒன்று ஆகிட்டுது. அந்த ஸ்ட்ராவான்னு சொல்லி ஆப்பும் நான் ஒன் பண்ணிட்டேன். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கிலோமீட்டரோட நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதாவது வெண்ணி விளக்கு கிட்ட போய் நான் சாப்பிட்னேன் தானே, அதோடய நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டு கிலோமீட்டர் ரூமுக்கு வர்றதுக்கு நடந்து வந்தேன். நான் மொத்தமாக எத்தனை கிலோமீட்டர் நடந்தான்னு சொல்லி என் ஃபோனில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது ஃபோனில் சம்சுங் ஹெல்த்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது தானே, அதில் ஒவ்வொரு நாளும் கால்குலேட் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் நடந்துன்னு பார்க்கக்கூடிய. போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் நித்திய கல்யாணி மரம் இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் எட்டி பார்த்தோம்னு சொன்னால் இங்கால அங்கே தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. இங்கால எல்லா காட்சிகளுமே பார்க்குறதுக்கு உண்மையாகவே அழகாக இருக்குது. அதாவது ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வயல்கரை. நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு kilinochchi மட்டும் எங்களோட வருவார். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு அந்த கப்பலில் வேலைக்கு பதிஞ்சிருந்தவர். ஆகையால் இடையில கூப்பிட்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆகையால் இன்றைக்கு kilinochchi மட்டும் வருவார். நண்பன் பெரிய ஒரு ஹெல்ப் ஒன்று எனக்கு நேற்று செய்திருந்தவர். அது மிக்க மிக்க சந்தோஷம். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இந்த நண்பன் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த நண்பன் இப்போ ஜாயிண்டாக இருக்க நேற்று ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நடந்தார். அதாவது இடையே அங்கே இருந்து இன்றைக்கு பார்ப்போம் மாதிரி நிலைமையா. செருப்பு நல்லா இருக்கா நடக்கிறதுக்கு? அவருக்கு செருப்பு சட்டப்படி இருக்கா பேரமே இல்லையா? அது இடையில ஏதாவது செருப்பை பற்றி இருக்கா சொல்லு வேற போய் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்னு என்ன?
கண்டிப்பா சொல்லுவேன் நினைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக அதான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சொல்லுவேன்.
நான் போய் காப்போம். இந்தியாவில் நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையா அவனை பாராட்ட, அவனை பாராட்டா தானே அவனை. நீ சொல்லு, உங்க நண்பனும் தானே அவன்.
அவன் எந்த உசுறு.
முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் முதல் நாள் நடந்துட்டு இன்றைக்கு சாதுவா நடக்கிறான் பார்த்தீங்களா? சிங்க குட்டி மாதிரி, அதாவது ஒல்லியாக இருந்தாலும் கிள்ளி மாதிரி நடக்கிறானே. இந்த நேற்று நடந்ததுக்கும் திருப்பி இன்றைக்கு நடக்கலையும் ஏதாவது காலில் நோக்கல் செய்து கொண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் பெருசாக எனக்கு வித்தியாசங்கள் இல்லை. சின்ன சின்ன குட்டி குட்டி நோக்கல் அதெல்லாம் சகஜமாக இருக்குது. அதாவது பழையனமாக இருக்குது, கால் கொஞ்சம் முறுகினமாக இருக்குது. இந்த நடைப்பயணத்தோட கால் முழுக்க முழுக்க ரீச்னு சொன்னால் உண்மையாக சந்தோஷம். எனக்கு அந்த கால் இறுகி நல்லா கட்டாக வரணும்னு ஆசை. இந்த போட்டில் வவுனியா சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது தசம் அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இடையே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு நாற்பது கிலோமீட்டராவது நான் நடக்க வேணும். அப்படி பார்த்தா தான் அடுத்த நாள் நான் வவுனியாவுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக வவுனியாவுக்கு போகணும். ஓகேண்ணா. அண்ணன் இல்லை சார், ஸ்கூல் போய் கொண்டிருக்கிறார். நான் பரந்தன் சந்திக்கு வந்துட்டேன். அங்கே வேறுங்க பரந்தன் சந்தி. இதுக்கால் எப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் பூனே ரோடு சங்குப்பட்டி பாலம் அங்கால போகலாம். அப்படி அந்த பக்கம் போனோம்னு சொன்னால் இங்கால நாங்கள் வவுனியா பக்கம் போய் கொள்ளலாம். இப்படி நாங்கள் புறப்படுவோம். என்ன இந்த சைட்டால் தான் போகணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் எப்பயுமே வலது பக்கத்தால் போகிறது எங்களுக்கு சேஃப். என்ன காரணத்துக்காண்டி அப்படி நான் சொல்கிறேன்னு சொன்னால், வாகனம் அதாவது எதிராக வர்ற வாகனத்தை பார்த்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு இவ்வளோ காலம் தெரியாது. இப்போ ஒரு இருபது முப்பது நாளுக்கு முன்னாடி தான் இந்த அறிஞ்சனா உண்மையாகவே தெரியாது. உண்மையாக வலது பக்கம் நடக்கல எங்களுக்கு அதாவது பின்னுக்கு வாகனம் பெறுமன்ற ஒரு தொல்லை இல்லை. நாங்கள் எங்களோட பாட்டுக்கு நடந்து போய் கொண்டிருக்கலாம். முன்னுக்கு வாரது வாகனத்தை மட்டும் பார்த்து நடந்து போய் கொண்டிருக்கலாம். இங்கே பிறந்த சந்தை என்ன மீன் சந்தையோ மிருக சந்தையோ என்ன சந்தைன்னு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க சரியா. பரந்தன் பேருந்து நிலையம். இதில் சாப்பிடலாம் தான். ஆனால் சாப்பிட்டா கிண தூரம் நடக்கல, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு சாப்பிட கொண்டு இருக்கிறேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க சகோதரன்?
நல்லா இருக்கும். உங்களோட வீடியோஸ் பார்க்குறேன்.
நன்றி சார்.
ஓ, அப்போ நைட்டே வலிக்கிட்டேன் நீங்கள்?
நான் முந்தின நாள் வரைக்கும் ஒரே அடி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டேன்.
ஆ,
அது இரவு இரவா வந்துட்டேன். அதால் நேற்று மேலே தான் சொல்ல போனேன்.
ஆடா
அஞ்சு மணி வரைக்கும் நான் முந்தின நாள் இப்போ இன்றைக்கு நேற்று ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படி வந்துட்டேன்.
பணம். சரி, போயிட்டு வாங்க.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
நல்லா. ஓ ஓ.
சந்தோஷம், கழிச்சது சந்தோஷம். என்ன ஒரு பத்து கிலோமீட்டர் நடப்பேன். நீங்கள் சந்திச்சதால பத்து கிலோமீட்டர் சாக நடக்கிறேன். கொஞ்சம் கழிச்சு தான் சாப்பிட போகிறோம். நான் சொன்னான் தானே, அதாவது ஆரம்பத்தில் சாப்பிட்டா அது என்ன சொல்கிறது, இப்போ எனர்ஜிக்கு எங்களுக்கு ஒரு டீ ஒன்று கிடச்சிடுது. ஆகையால் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு, அதாவது வயிற்று நிரப்பாமல் பேருந்து நிரப்புவோம். மற்றது சாப்பிடக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெவலில் நல்ல இந்த ஓட்ட மெலன்கள், பப்பாசி பழங்கள், அதாவது தண்ணி சத்து உள்ளது கூடுதலாக நாங்கள் சாப்பிட வேணும். நானே இந்த ஹேண்ட் சாக்ஸ் போடுன்னு சொன்னால் கை கருத்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த கை இந்த மேலே மொத்தம் தானே. ஆகையால் இதில் இறுக்கி ஒன்றைக்குது. ஆகையால் நான் அந்த ஹேண்ட் சாக்ஸ் போடையில்.
நாங்களும் யாழ்ப்பாணம் தான்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். உங்களை கண்டு போட்டு பவுனியாலேருந்து வந்து இருக்கிறோம்.
ஆ ஆ
உங்களை கண்டு போட்டு கதைச்சிட்டு போக மாட்டோம் வந்து நாங்கள்.
என்ன நன்றி சார், நன்றி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்ல முயற்சி.
சாப்பாடு கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அனுப்போம். ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று நாலு கிலோமீட்டர் நடந்துட்டோம். சாப்பாட்டு கடையில் நின்று கணக்காக சாப்பிட்டுட்டு அப்படியே புறப்பட போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு கெட்டப், நல்லா இருக்குதோ? நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இடம் வந்து கிணறு கேட்டிருந்தேன். அதாவது சில பேருக்கு தெரியாது நான் எந்த இடம் வந்து. நான் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்டத்திருப்பில் பனிப்புலம் என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவன் தான் நான். நல்ல ஒரு வாசகம் ஒன்று போட்டு இருக்குது, தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு முன்னோக்கி செல்வோம். நல்ல ஒரு வாக்கியம் உண்டு. இப்போ நான் முன்னோக்கி தான் போய் கொண்டிருக்கிறேன். முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவ கடவுள் நான் முன் வச்ச காலை பின்னோக்கி வைக்க விடாமல் எப்படியும் பாதுகாப்பார். எங்க இல்லை kilinochchi போட் வருது. எங்கேன்னு எங்கட சகோதரங்களை பின்னுக்கு பார்த்தா என்னலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மீட்டர் தள்ளி வராங்க ரெண்டு பேரும். கொண்டே காட்டி திருப்பி போய் நடந்து காட்டிட்டு வரேன் பாருங்க. நண்பர்கள், இந்த பயணத்தோட உங்களோட காலத்தோட சும்மா கோழித்தோட மாதிரி வரணும் சரியா?
வண்டி விடாக்கிறேன்னு சொல்லி கொண்டு வாப்பா.
வண்டி உரைக்கத்தானே என்னோட நடப்பயணம் பாரு ரமால். வண்டி உரைக்கிறதுக்கு சகோதரங்கள் இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க kilinochchi போட் தெரியுது. அங்கே அங்கே அதில் போய் தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
பஸ் ஏறி விட்டுறாங்களா?
பாருங்க கரடி போக்கு kilinochchi ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ தாஜ் மஹால் ஹோட்டல் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலில் தான் நான் இப்போ போய் காலம சாப்பாடு சாப்பிட போகிறேன். நாங்கள் அப்படியே போய் நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பாடு கடைக்குள்ளே வந்தாச்சு. இடியப்பத்தை சொல்லியிருக்கிறோம். கணக்கடியப்பம் சொல்லையில் பத்து நோம்பில் வைக்கிறோம். நாங்கள் ஏழு ஏழு சொன்னோம். நாங்கள் காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிற்று நிரப்பி விட்டா அதிக அளவு தூரம் நடக்கல. இது போக போக நாங்கள் தண்ணீர் வண்டிகள் எல்லாம் குடிக்க வேண்டியிருக்குது. எப்படியும் விளையாக்கம் இதில் தண்ணி வாங்கிட்டு தான் போகணும். நண்பன் என்ன இப்போ ஆறுல இப்போ எத்தனை கிலோமீட்டர் நடந்தது?
இப்போ இன்னொரு ரெண்டு நேரம் இருந்திருப்போம்.
ரெண்டு இல்லை, எங்கே போன இங்கே இருக்கு.
நாலு வந்து.
நான் போன பார்த்து சொன்னா kilinochchi வந்துட்டேன் தெரியுமா? சாப்பிட்ற டைமில் கூட நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரேஜ் ஸ்பீட், அதாவது ஓப்பன் இல்லை என்ன இதில் பாருங்க. இப்போ இடியப்பம் வந்துட்டு நல்ல ஒரு சம்பல், நல்ல உரைப்பு சம்பல் மாதிரி இருக்குது. கலரை பாக்கி உங்களுக்கு தெரியும். சாப்பாடு சட்டப்படி நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் சந்திப்போம். கடையில் சாப்பிட்டுட்டு நாங்கள் புறப்பட்டு கொண்டிருக்கோம். சரியாக இப்போ எட்டு பதினேழு நேரம். கரடி போகலாம் நின்று கொண்டிருக்கிறோம். kilinochchi க்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றோ நாலு கிலோமீட்டர் இருக்குதாம். நானும் புலா நினச்சி கொண்டு இருந்தது இந்த இந்த இடம் தான் kilinochchi. kilinochchi க்கெல்லாம் வேறு இது, இதுதான் kilinochchi டவுன் நினச்சி கொண்டு இருந்தேன் கரடி போக்க. kilinochchi கரடி போக்கில் மாதா இருக்கிற வேறங்க மாதா. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா ஓகே, சந்தோஷம். என்ன அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்தேன் நான். அங்கே பரந்தன் வந்தேன் நான். இப்போ மாங்குளம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வாழ்த்துக்கள் அண்ணா, நல்ல சுகம்.
நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
எல்லாம் பொடியங்கள் எல்லாம் வராங்க.
ஓ, உங்களை பார்க்குறதே சந்தோஷமா இருக்கு. நல்ல எனர்ஜி வந்து
என்ன ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறோம். எனர்ஜி தரது நீங்கள் தானே, கை தந்தா எனர்ஜி வேறு தண்டவாள். போயிட்டு வரேன். என்ன இன்னும் கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi வந்துடும்.
போங்கண்ணா.
kilinochchi லாம் நிற்கிறோம். இன்னும் அந்த மெயின் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னும் போயில. இன்னும் ஒரு சொட்டு நிமிடங்களில் kilinochchi வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் எங்களை விட்டு பிரிய போகிறாரு. நான் நண்பன் ஏன் பிரிகிறீங்க?
அழுகிற தெரியுது, கவலைப்பட.
ஏன் பிரிகிறீங்க சொல்லுங்க.
அது வந்து
நான் உடுப்பவனும் கொண்டாடல சப்பாத்தி.
அதாவது ஆளுக்கு முக்கிய காரணம் உடுப்பு கொண்டு வர்றவர்கள் வாங்கலாம் இடையில சப்பாத்துகள் அதுகளை எல்லாம் விடுங்க. முக்கிய காரணம் ஆளு கப்பலில் வேலைக்கு போட்டிருக்கிறாராம். அப்போ அது சம்பந்தமான வேலைகள் இருக்குது. ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ள கூப்பிடுவீனமாம். அந்த காரணத்தால் நண்பன் எங்களை விட்டு பிரிய போகிறார். சேர்ந்து எங்களோட இணைஞ்சு பயணிக்க போகிறது இந்த ரெண்டு நண்பர்களும். ரெண்டு நண்பர்கள் ஆ இடையில இணைவீங்களோ?
நான் உங்களோட இடையில இணைய சில படம். ம் பறவை வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு
கப்பல்ல வருவீங்களா?
ஆ இப்போ பிறகு கப்பலையும் கொண்டு வாங்க. சரி, அதில் ஏற்றி ஏறி கொண்டு போவோம்.
ஓமோ
இதில் ஓடுமா ரோட்டில் கப்பல்?
உங்களால் முடியாத ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஆ டீசலோ ஆயிலோ பெட்ரோலோ?
டீசலோ இல்லாட்டி ஓயிலோ?
எல்லாம் மொயில்.
ஆ
பயணம் நல்லபடியாக நின்று கொண்டு
நன்றி சகோதரம், நன்றி சகோதரம்.
ஃபோட்டோ
பார்க்கலாம் வீடியோ.
போயிட்டு வாங்க.
ஓகே, நன்றி அண்ணா, சந்தோஷம்.
ஒரு கேட்டு தான் போனேன்.
பாய், எங்களை யூடியூப் சேனலை பார்த்துக்கொண்டு இருக்கேன் நான்.
வணக்கம், நன்றி சகோ.
காலை வணக்கம்.
காலை வணக்கம். என்ன மாதிரி சகோ, கொஞ்சம் பிந்திட்டு என்ன வேற?
காலை வணக்கம். என்ன மாதிரி இந்த பிந்திட்டு கொஞ்சம் முப்பது கிலோமீட்டர் நடப்போம் நடப்போம் முப்பது கிலோமீட்டர் நடப்போம்.
ஆ ரெண்டாவது இடையில வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. ம்
நீங்க இல்லாட்டி கஷ்டம்.
கடும் வெயில் தான், பரவாயில்ல இருந்தால் நடப்போம்.
ம் நடந்து முடிப்போம் கண்டிப்பாக.
நாங்கள் நடந்தே முடிப்போம். இன்றைக்கு முப்பது கிலோமீட்டர் வாரியா நீங்கள் இதுலேருந்து முப்பது கிலோமீட்டர்
ம் இல்லை இதுலேருந்து முப்பது என்ன? முப் சரி ப்ரோ, அப்படி போவோம். என்ன தொடர்ந்து நாங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்ன இப்போது வாழ்க்கையில் சந்தோஷம்?
நல்லா தான் போவேண்ணா. சேஃப்டியாக இருபத்தஞ்சி மாவட்டத்தையும்.
கண்டிப்பாக முடிப்பேன். இல்லை நண்பன் ஒரு சீன் ஒன்று நடந்தது. என்ன சீன் சொல்லுவா?
என்னது?
இல்லை ஒரு சகோதரன் மட்டும் பைக்கில் வந்தது தானே.
ஓ
சகோதரன் கொஞ்சத்தில் சொல்லிச்சு கையை காட்டி உங்களை பார்த்த உடனே கையில் நடுக்கிற சொல்ல எனக்கு கூட ஒரு மாறி போயிடுதாப்பா.
சரி சரி,
அவ்வளோத்துக்கு இந்த வீடியோ விரும்பி பார்க்கணும் ஒரு மாறி போயிடுது. இதை இதுதான் சந்தோஷம்னு சொல்கிறது.
என்ன சப்போர்ட்?
என்ன
ம் இப்படி யார் ரெண்டா ரெண்டு பேர் கையை தந்தா இன்னும் ரெண்டு கிலோ கூட நடப்போம்.
ஆ அந்த தன்மையை கொண்டு வர்றது மக்கள் எங்களோட, அதாவது எங்களோட உறவுகள், சகோதரங்கள் சகோதரிகள் எல்லாமே எங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிறதால, அதை வந்து வந்து இடையே காய்ச்சி கொண்டு இருக்கிறதால எங்களுக்கு உற்சாகமாக நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் நாங்கள் நிற்கிறோம் தானே அந்த கொஞ்சம் நிமிஷம் அப்பேக்க டெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரி நிற்கிறது.
ஓ
இருந்தால் கால் நோவும் இருக்கக்கூடாது, நிற்கிறோம் நாங்கள்.
எங்கேருந்து வரீங்க?
இப்போ நான் பரந்தனில் இருந்தேன், மாங்குளம் போகிறேன்.
அதில் ரூமில் எடுத்து அப்படி
இன்றைக்கு ரூமண்ட் ஒரு நண்பர் ஒரு ஆள் உதவி செய்தவர்.
ம் இன்னைக்கு மாங்குளம் மட்டும் ஸ்ட்ரைட்டான.
அப்படி நாங்கள் மாங்குளம் போகிறோம். மாங்குளம் விட நடவுதான் அப்படி ஒரு நாலஞ்சு மணி ஆகும். போய் போய் சேர்ந்த உடனே அடுத்த எடிட்டிங் அப்படி அப்படியே போகுது வாழ்க்கை. ம் நன்றி சகோதரன், நன்றி.
சரியா, உங்களை முயற்சி வெற்றியா முடியாது.
போயிட்டு வரேன் என்ன. ஆள் வரைக்க ஒரு ஐம்பது அறுபது கிலோ பத்து கிலோ ஏற்றி கொண்டு தான் வர்றது. நடக்கே குறையா இன்னைக்கு அவனை கூட்டுறேன் நான்.
அதான் இது குளுக்கோஸ் எல்லாம் கொடுக்குறீங்க.
ம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
எனக்கு இருக்கு நீங்கள் ஏழு மணிக்கு பறந்துலேருந்து வழுக்கிட்டேன்னு போட்டீங்க வீடியோ.
ம் வழிக்கிட்ட நின்று சாப்பிட்டு வந்தேன் நாங்கள். அப்போ அதில் லேட் ஆகிட்டு.
ஆ நான் நினச்சேன் அங்கே வந்திருப்பீங்க ஆகும்.
ம் வணக்கம் அண்ணா. நன்றி.
என்னப்பா யோசிக்கிறாங்க பரணிதாரங்க பல்நாடு
கடமையாக யோசிக்கிறார். நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
ஓகே, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
அன்பா
நன்றி சகோதரன், நன்றி.
தமிழ் மொழியை நிலைநாட்டுங்க எங்கே போனாலும். எங்களை தமிழ் வீரத்தை காட்டுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
எங்களை தமிழை உலக அறிய செய்யுங்க.
அண்ணா அந்த எனர்ஜி ஜூஸ் மாம்பழம் பயணத்தை முடிச்சிட்டு வரேன்.
சிரிச்சம்மா வந்து
ஓகே, நன்றி. போயிட்டு வரேன். எப்படி இருக்கீங்க? நான் நல்ல சார். சரியா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் தான் kilinochchi மத்திய பேருந்து நிலையம். அதாவது புது பஸ் ஸ்டாண்டுக்கு பதிலாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் நண்பர் எங்களோட வருவார். கிலோமீட்டர் ரெண்டு ஒரு நானூறு அஞ்சூறு மீட்டர் நண்பர் எங்களோட வருவார். அதில் நான் தான் பஸ் அப்புறம் அப்படி அனுப்பிட்டு, அதாவது என்னோட பெரிய ஒரு உதவியாக இருந்த நண்பன் அப்படி அனுப்பிட்டு அனுப்புறேன்டா அவரை பயணம் அனுப்பிட்டு, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு பயணம் அனுப்பிட்டு நாங்கள் அப்படியே
ஒரேடியா ஊரு உலகத்தை விட்டு அனுப்ப போறீங்க போல.
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. நாங்கள் அவனை ப அவரை பயணம் அனுப்ப போகிறோம். அப்படி அனுப்பிட்டு நாங்கள் தொடர்ந்து அப்படியே மாங்குளத்தை நோக்கி பயணிக்க போகிறோம்.
அவருக்கு பதிலாக என்ன விட்டுருக்கார் நடக்க சொல்லி இன்றைக்கு.
ஆ விளங்கல.
அவருக்கு பதிலாக என்ன விட்டுருக்கார் நடக்கலாம்னு சொல்லி அவருக்கு பதிலாக நடக்கிறேன் தான் இன்றைக்கு.
ஓ இன்றைக்கு நண்பன் வந்திருக்கிறார். அது சைக்கிளில் வந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நண்பன் தான் இன்றைக்கு எங்களோட வந்திருக்கிறார். அக்கராயன் இப்படியே போனா. எப்படி இருக்கீங்க சகோதரன்?
நல்ல சகோதரம் அண்ணா, அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வாரீங்க. நான் உங்களை பார்க்கணும்னாச்சும் பரநாடியில் பேருந்து சரி வரையில இதில் பார்த்துட்டு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு போகணும்.
ஆ ஆ நன்றி சகோதரன், நன்றி. இந்த இடத்துல தெரியுது பாருங்க, இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய சந்திரன் பூங்கா. அப்படி நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருப்போம். நாங்கள் இப்போ kilinochchi மத்திய கல்லூரியில் நின்று கொண்டிருக்கிறோம். இதில் வேறங்கோ kilinochchi மத்திய கல்லூரி.
மைதானம்
நண்பன் எங்களை விட்டு பிரிக்க போகிறார். இந்த இடத்துல நண்பன் அதாவது பஸ் ஏறி திருப்பி வெல்வெட்டுத்துறைக்கு போக போகிறார். நண்பன் சந்திப்போம் என்ன திருப்பி சந்தர்ப்பம் கிடைச்ச.
வெள்ளத்துறை போக போகிறேன். உங்களை விட்டு பிரியா சரியா மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
என்ன செய்கிறது, நானும் ஆயுத்தங்களோட ஒன்றும் வரையில.
ம்
உங்களுக்கு ஏதும் இடையில சிக்கல் ஏற்பட்டிருந்தா ஏதும் பிரச்சனை வராதுன்னு தெரியும்.
அடிக்கிற ம் இப்போ நண்பன் என்னது நான்
நீங்கள் சோறா கண்டிப்பாக வெற்றி வருவீங்கன்னு தெரியும்.
தொப்பி இன்னொரு சப்போர்ட் தேவைண்டா நான் ரெண்டு இல்லை ஒரு நாளில் திருப்ப கம்பேக் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கண்ணே.
ம் கம்பேக் கொடுப்பாரு என்ன ரெடியாக இருக்கணும். அதாவது இவருக்கு என்னென்னா நான் நாளை உண்மையாகவே நான் தான் ஆளை அனுப்புகிறேன். காரணம் இவருக்கு முக்கியமான கப்பலில் வேலைக்கு அதை ப பதிஞ்சிட்டு இருக்காரு என்ன.
ஓ
அப்போ அந்த வேலை தான் முதல் முக்கியம்.
அது இன்னும் சுவர் இல்லை எனக்கு. ஏஜென்ட் எப்போ கூப்பிடுவான்னு தெரியாது, கூப்பிடையா
ம் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் தான் எனக்கு பெரிய ஒரு உதவி ஒன்று செய்தவர். அதாவது பிறந்தன் மட்டும் என்ன கொண்டு வந்து விட்ட நண்பன் இவர் தான்.
நான் புனேல இருந்து வரேன்.
ஹலோ எவ்வளோடா?
கண்டிப்பாக கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
ஓகே.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பழக்கடைக்கு வந்து நாங்கள் ஜூஸ் குடிப்போம்னு சொல்லி, அதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிட்டு போனால் உடம்புக்கு நல்லம். அப்போ குடிச்சிட்டு நாங்கள் போய் சந்திப்போம். நேரம் போனாலும் பிரச்சனை இல்லை, நின்று நின்று தான் நாங்கள் போக போகிறோம். இங்கே பாருங்க நெல்லி அண்ணன் சகோதரன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எங்கே?
ஓ பக்கத்தில் நானே அங்கேயே முடியும்.
ஆ
எத்தனை நாள் நடக்கணும்னு இருக்கிறீங்க?
நான் எனக்கு ஐடியா இல்லை. முத்தால முடிக்க வேண்டாம், அப்படி முடிக்க வேண்டாம் பார்த்தேன்னு சொன்னால் நான் நடக்க மாட்டேன்.
ஆ.
ஜூஸுக்கு சொன்ன நான் தாங்கன்னு ஜூஸ் வந்துட்டு பாருங்க, நல்ல ரொம்ப ரொம்ப வலியுது. நல்ல அருமையான ஜூஸ். இந்த ஜூஸுக்கு அப்படி ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் ரெஸ்ட்டாக நடக்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி பயணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மாதிரி ஓட்டமெல்லாம் ஜூஸ் குடிக்கிறோம் நல்லா. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷம்.
சந்தோஷம், வாழ்த்துக்கள். எத்தனை எத்தனை மணிக்கு வந்துருக்கீங்க?
நான் பத்து கிலோமீட்டர் நின்று நின்று தான் வந்தேன் சகோதரங்களோட கழிச்சிட்டு.
சரி,
இன்னும் மாங்குளம் போனால் சரி, இரவுண்டாலும் மாங்குளம் போனால் சரி. நன்றி அண்ணா, சந்தோஷம் காய்ச்சது.
உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், போயிட்டு வா.
நன்றி அண்ணா, இப்பயே நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு, சந்தோஷம், இதே போதும்.
ஆ.
நன்றி அண்ணா, சந்தோஷம். ஓகே பாய். பார்த்துனீங்க தானே. இல்லை மற்றது என்ன சொல்லி ஏன்னா அந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் ஜூஸ் வாங்கியிருந்தோம். நாங்கள் பேருந்து எங்களுக்கு அக்கா எக்ஸ்ட்ராவாக ஜூஸ் தந்துருந்தோம். அந்த போத்தலுக்கு இருக்குது, அதாவது ஒரு போத்தல் ஃபுல்லாக வச்சிருக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு ஜூஸ் தந்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்ட பொது வைத்தியசாலை kilinochchi பார்த்தீங்களோ. அப்படி நாங்கள் தொடர்ந்து புறப்படுவோம். சந்தோஷம்ண்டா நல்ல சந்தோஷம், எனர்ஜியாகவும் இருக்குது. அதாவது நாங்கள் இப்போ வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சினாங்களா, அது நல்ல எனர்ஜியாக இருக்குது.
இருக்கிறோம். இந்த நான் டிக்டாக் பார்த்தேன்னா, நான் இந்த கன நாளாக ஃபோன் இல்லை.
ஆ
அப்போ நான் முந்தின நாள் தான் ஃபோன் வாங்கினேன். பார்த்தா உங்களோட டிக்டாக் லைவ் தான் பார்த்தேன்.
ஆ
பார்த்துட்டு உங்களை உண்மையாக வெயிட் பண்ணணும், ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளட்டேன்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக அக்கா.
யூடியூப் சேனல் வந்து பதிக்கவும் இல்லை.
நன்றி அக்கா, சந்தோஷம்.
உதவி எதுவும் தேவையா?
இல்லை இல்லை ஓகே ஓகே, நன்றி அக்கா. சரி அக்கா, போயிட்டு வரேன்.
ஹலோ வணக்கம் ப்ரோ. உங்களை சந்திக்கிறதுக்காண்டி தான் நேற்று நீங்கள் இங்கே வந்தது தெரியாம, kilinochchi வந்தது தெரியாம, விரதம் வந்தது தெரியாம இருசு வரைக்கும் திரும்பி போய் பிரதம வந்து உங்களோட டிக்டாக் அப்டேட்டை பார்த்தேன்.
எங்க? ஆமாம், டிக்டாக் என்ன அந்த வெயிலுக்கு மாட்டுனதுல அப்டேட் பண்ண வரும்.
டிக்டாக் ஓ டிக்டாக் பா டிக்டாக் அப்டேட்டை கொஞ்சம் கூட தாங்க.
இப்போ இன்றைக்கு டெய்லி ஒவ்வொரு மனசாதத்துக்கு அப்டேட்
இல்லை அதான் அந்த டிக்டாக் அப்டேட் தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, டிலே ஆகுது.
இப்போ டெய்லி போடுறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் அதான்.
முதலாவது வாழ்த்துக்கள், நல்ல எனர்ஜியோட வந்து கொண்டிருக்கிறீங்க.
நன்றி சகோதரம். ம்
இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த சேனல் வந்து கே ஹட்சன் ஒரு சேனல் வச்சுருக்கேன்.
கேக் வடிவா spelling பண்ணி சொல்லுங்க.
K K dot KADSAN Hudson ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.
ஆ மறக்காம நண்பரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே, நான் இப்போ தமிழ் ப்ரோ சந்திக்கிறதுக்காண்டி நேற்று டைம் ஒதுக்கி நேற்று உங்களை சந்திக்க கிடைக்கலன்னா என்ன கொஞ்சம் டைம் பின்னேற டைம் ஆகிட்டு நான் அப்போ உங்களை தேடி மினிஸ்டர் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடுறேன்.
நான் இன்றைக்கு ஃபுல்லாக முழுக்க முழுக்க டிக்டாக்ல அதாவது அறுநூத்தி ஆறுக்காக அப்டேட் கொடுத்தேன்.
ஓகே, நீங்கள் அப்டேட் கொடுத்துக்கோணுங்க. உங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. என்ன பிரச்சனைனா உங்களோட அப்டேட் இல்லாத ஆட்கள் வந்து உங்களை கண்டக்ட் பண்ணிடலாம் கிடக்கு.
ம் ம் விளங்குது விளங்குது.
நானே இவ்வளோ சிரமப்பட்டேன்னு சொன்னால் சாதாரண ஆள் வந்து நான் இதுக்காண்டி உங்களை மீட் பண்ணணுன்றக்காண்டி இவ்வளோ சிரமப்பட்டேன்.
ம்
அதனால வந்து சும்மா சாதாரண வடிகள் வந்து உங்களை மீட் பண்ணுறது கஷ்டப்படுறாங்க.
ம்
அப்போ நீங்கள் டிக்டாக் அப்டேட்டை கொஞ்சம் கூட தாங்க.
கண்டிப்பாண்ணே
இது எந்த கைண்ட்லி ரிக்வெஸ்ட்.
கண்டிப்பாண்ணே.
மற்றது இன்றைக்கு வேட்டியை காணல, நான் உங்களை வேட்டியோட சந்திக்க.
என்னடா வேட்டியோட தான் நம் போக இருந்தேன் நான். என்ன நடக்குண்டா ஓவர் முக்கியா இருக்கா, விட கஷ்டமா இருக்கு.
Okay okay right okay okay. ஆனால் நான் அதை நினைச்சு நான் உங்கள்கிட்ட கேட்கணுமெண்டு ஏன் இதை சூஸ் பண்ணீங்க அந்த வேட்டியை?
ம் நான்
நடக்கிறதுக்கு எப்படியும் சில பல தடங்களாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி வெக்க கூடுதலாக ஹீட் வந்து.
வெக்க கூடுதல் அடி கருப்பு வெட்டி தான் கட்டியிருந்தேன். ஹீட் அடிக்க மற்றது கொஞ்சம் வந்துடும் வேறு தான் மற்றபடி ஓகே.
ஓகே ரைட். இப்போ உங்களுக்கு என்ன
ஒன்று இதை கழட்டி போட்டு நடக்க வேணும், இல்லை வேட்டியோட நடக்க வேணும், இதுக்கும் வேணும் கண்டிப்பா.
ஓகே உங்களுக்கு இது என்ன மாதிரி இது ஓகேயா இருக்குதா இல்லைன்னு சொன்னால்?
ஆ இந்த இதெல்லாம் இந்த பேக்ல இருந்து முழுக்களுமே ஓகே இருக்கு. முழங்காலுக்கு பாதுகாப்பு இது இருக்குது.
ஆ என்னென்னா நாங்கள் மற்றது ஆனால் சின்ன ஒரு பேக்கை குலுக்கி கொண்டு நாங்கள் பைக்கில் ஓடவே எங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் விடம் எல்லாம் வலிக்குது.
ஆ ம்
உங்களுக்கு இவ்வளோ தூரம் இது வந்து வெயிட் வந்து நான் நினைக்கிறேன் இந்த வெயிட்டை தூக்கிக்கொண்டு நடக்கல எனக்கு தெரியல என்னென்னு நடக்கிறீங்க.
தூக்கி பாருங்க. நண்பன் ஒரு ஆள் என்ன ஹெல்ப் பண்ணவர், அதாவது பரந்தன் இல்லை பரந்தன் பேர் மட்டும் அவர் போயிட்டார் இன்றைக்கு. அதாவது ஒரு வல்வெட்டு துறைக்கு போயிட்டார்.
ஓகே
இப்போ அதாவது இடையில நான் கொஞ்சம் தூரம் போய் இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் நான் வந்து கொண்டு வரேன்.
ஓகே ரைட்.
நண்பன் பையங்களை ஹெல்ப் பண்ணி அவர் போயிட்டார்.
எங்க நான் நினைக்கிறேன் கொழும்புல இருந்து வந்த அவரா?
அவர் இல்லை, வல்வெட்டுத்துறை நண்பன் ஒரு சின்ன ஒரு நீல டீஷர்ட் வந்திருப்பார். அவர்
ஓகே ரைட். என்னென்னு உங்களுக்கு இந்த சிந்தனை வந்தது நீங்கள் இப்படி இதான் சொல்லி
அதாவது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் இலங்கையில் இருக்க இருபத்தைந்து மாவட்டம், அதாவது எங்களோட சாதாரண புஸ்தகத்தில் இருக்கிற அப்படி போயிருந்தேன்.
மர நடுகை அப்படி?
நான் போயக்குள்ள கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டத்தில் மரம் நட்டிருந்தேன் நான்.
ஓகே
மற்ற மாவட்டங்களில் நடாத காரணம் அதாவது ஒன்று மலையேற்றங்கள் இருக்கிறதால அங்கே போய் திருப்பி வரைக்கலாம், மேலே தள்ளி கொண்டு வந்து போயிடலாம்.
ஓகே.
திருப்பி வரைக்குள்ள பிரேக் கண்ட்ரோல் இருக்காது. ஆகையால் அந்த அதாவது பாதுகாப்பு கருதி நான் போயில. இந்த முறை இருபத்தஞ்சு மாவட்டங்கள் நடந்து போய் அதை நான் வைக்காத மாவட்டங்கள் இருக்குது தானே, அதில் குறிப்பாக இப்போ முதலாவது வைக்க போகிறது வவுனியா.
ஓ
வவுனியாலே நான் வைக்கிறேன்.
ஓகே சரி.
வவுனியா கடைக்கு இரவாயிட்டுது. ஆகையால் வவுனியால முதல் வச்சுட்டு அப்படி அப்படியே அதாவது வைக்காத பதினோரு மாவட்டத்தில் இந்த முறை மரத்தையும் பற்றி கொண்டு இதுக்கான நோக்கம் முக்கியமான நோக்கம் இருக்குது. அதாவது எங்களோட இலங்கையில நாங்கள் இன ரீதியாக மொழி ரீதியாக நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். அதாவது வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமை வரும் சொல்லுங்க தானே, அந்த ஒற்றுமையை அதாவது ஊக்குவிக்கிற விதமாக நான் ஒரு சமாதான பயணம் போய் கொண்டிருக்கேன்.
ஓகே வேற்றுமைகள். ஓகே
இருபத்தஞ்சு மாவட்டமும் போய் கொண்டிருக்கேன்.
ஓகே. என்னடா சோமித வியூ வந்து உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தேன்.
ம்
நான் அவரை வந்து kilinochchi வந்தோடனே நான் அவரை போய் சந்திக்கிறேன்.
ம்
சோமித வியூ வந்து எங்களுக்கு முதலாக இதான்றது என்ன சொன்னேன்னு சொன்னால் உங்களுக்கு கொப்பி சோமித வியூவை பார்த்து கொப்பி ஒன்று இந்த அதுக்கு என்னென்னு சொன்னால் அந்த கொப்பின்ற வேர்ட்ஸே எடுக்கக்கூடாது.
ம்
ஏனண்டா
ஏன்னு சொன்னா கொப்பி என்ற வேர்ட்ஸ் அப்படி எடுக்கிறேன்னு சொன்னா இந்த உலகமே கொப்பியா தான் இருக்கும்.
கொப்பி தான்.
சொன்னா ஒரு கடை ஒன்று திறக்கணும்னு சொன்னோம், புடவை கடை ஒரு திறக்கணும்னு சொன்னா முதலாவது இந்த பாடசாலை தொடர்ந்துருக்குமா படிக்கிறதுக்கு, அதை பார்த்து பார்த்து ஏகப்பட்ட பாடசாலை வந்துருக்கும். அப்போ பாடசாலை தொடர்ந்து கொப்பின்னு பார்த்தா என்ன இது?
அது அதான் அதை அதை தான் நான் அதை கேட்கறதுக்கு தான் உங்கள்ட்ட வந்தேன். அவர் சொல்லியிருந்தவர் உங்களுக்கு சுவாமி தேவி சொல்லியிருந்தவர், எந்த ஒரு பொறியும் இல்லாமல் நீங்கள் நடந்து வாங்க, உங்களுக்கு வந்து மக்களோட ஆதரவு வந்து கடல் போல இருக்குது உங்களுக்கு மக்கள் ஆதரவு.
ம் ம்
தயவு செய்து அப்டேட் பண்ணுங்க. இவ்வளோ பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க உங்களை.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
என்ன எனக்கு சொல்றது, அவ கடல் போல ரெடியாக இருக்கிறாங்க உங்களை மீட் பண்ணுறதுக்கு. காரணம் அப்டேட் இல்லாமல் இருக்குது.
கண்டிப்பா
தயவு செய்து நீங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்டேட் பண்ணி கொண்டுருங்க. லைவ் ஒன்று போட்டால் கூட உங்களுக்கு டிக்டாக் லைவ் வச்சுக்கிற நல்லா நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஆள் நீங்கள் லைவுக்கு இதான் போடுங்க.
ம்
அது எந்த உங்கள்கிட்ட ஒரு கைண்ட்லி ரிக்வெஸ்ட்டாக இருக்குது.
இன்றைக்கு எனக்கு ஐடியா இருக்கு முருகண்டிலேருந்து லைவ் வர்றது.
ஓகே, நான் உங்களை வந்து முருகண்டியில் வந்து நான் திருப்பி சந்திப்பேன். நான் முருகண்டியிலேருந்து தொடர்ச்சி அவங்களோட வவுனியா வரைக்கும் வரலாம் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
வருவீங்களா? இன்றைக்கு மாங்குளம் மட்டும்தான் போவேன் நான்.
ஓகே, அப்போ நான் வாங்கலாம் வரைக்கும் முருகண்டியிலேருந்து உங்களோட வரேன். இந்த பேக்கை இன்றைக்கு நான் ப்ரோண்ட பேக்கை நான் தான் தூக்க போகிறேன் அங்கேருந்து முருகண்டியிலேருந்து. Okay, don't worry bro, நீங்கள்.
Okay okay.